மகாவதார் பாபாஜி யோகம், ஆசனம், தியானம் பற்றி பேச்சு. ஒன்று. யோகா ஒருங்கிணைப்பு மற்றும் ஆன்மீக பயணம். அன்புள்ள ஆன்மாக்களே, யோகம் என்பது உடல், மனம், ஆன்மாவை ஒன்றிணைக்கும் ஒரு வழி. யோகம் பயிற்சியால் நமது வாழ்க்கை அமைதி, ஆரோக்கியம், ஆன்மீக வளர்ச்சியில் வளரும். ஆசனம், பிராணாயாமம், தியானம் ஆகியவை யோகத்தின் பகுதிகள். அவற்றில் ஒவ்வொன்றும் நமது ஒளியை வெளிக்கொணர உதவுகின்றது. இரண்டு. ஆசனம் உடலுக்கு நிலை. உடல் நிம்மதியானதும் வலிமையானதும் ஆகாமல் தியானம் செய்ய முடியாது. ஆசனம் உடலை துறப்பதும் மனத்துக்கு அமைதி தருவதும் செய்யும். நல்ல ஆசனம் இருந்தால் உடலும் மனமும் ஒருங்கிணைக்கப்படும். அப்போது ஆன்மீக ஒளி வெளிப்படும். உதாரணம் பத்மாசனம், சித்தாசனம். நன்மைகள்: உடல் வலிமை, நெகிழ்ச்சி, மன அமைதி. மூன்று. தியானம் மெடிடேஷன் மன ஒளி. தியானம் என்பது மனத்தை ஒரு புள்ளியில் ஒருங்கிணைத்து உள்ளுணர்வு மற்றும் ஆன்மீக விழிப்பை அதிகரிக்கும் பயிற்சி. சிந்தனைகளை புறக்கணித்து உள்ளத்தின் ஒளியை உணர்வதே தியானம். சில நிமிடங்கள் கூட மௌனமாக அமர்ந்தால் பாபாஜியின் சக்தி உன்னோடு சேரும். மன அமைதி, ஆன்மீக விழிப்பு, உள்ளுணர்வு, மன ஒளி. நான்கு. பாபாஜியின் போதனை ஒற்றுமை. ஆசனம் உடலுக்கு, தியானம் மனத்திற்கு, யோகம் ஆன்மாவுக்கு. இவை மூன்றையும் ஒட்டிச் செயல்படுத்தினால் நிஜ ஆன்மீக சந்தோஷம், அமைதி உன்னோடு இருக்கும். உண்மையான யோகம் என்பது உடல், மனம், ஆன்மா அனைத்தையும் ஒற்றுமையாக்குவதுதான். ஐந்து. முடிவு. உடல், மனம், ஆன்மா இவை மூன்றும் ஒளி போல ஒன்றாகவும் போது வாழ்க்கை ஒளியுடன் நிறைந்ததாக இருக்கும். நாளை முதல் சில நிமிடங்கள் கூட ஆசனம் செய்து மனதை மௌனமாக அமர்த்தி தியானிப்பாய். அப்போது என் ஆசீர்வாதம் உன்னோடு இருப்பேன். ஓம் கிரியா பாபாஜி நம.